Hi friends, welcome back to the channel. இது என்னோட புதிய டீ ரெசிபிஸ் வீடியோ. நான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், டீன்றது ஒரு நார்மல் ட்ரிங்க் மட்டும் இல்லை, அது நம்மளோட ஒரு டெய்லி ஹேபிட்டாகவும் இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, லூஸ் லீஃப் டீன்ற ஒரு கிரேடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் லீஃப் டீ. இந்த லூஸ் லீஃப் டீன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் டஸ்ட் டீ மாதிரி இல்லாமல் இது ஒரு முழு லீஃபாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டீயை நல்லா ஃபைன் பவுட்ரு மாதிரி பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட் டீ தான். இது வந்து நல்லா பவுடர் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த லூஸ் லீஃப் டீன்றது அப்படி இருக்காது. இப்போ இதோட ஸ்மெல்லு, ஃப்ளேவர் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் டீயை விட இதில் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. வாங்க இந்த டீ எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன்.
இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருக்குது, கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து நார்மல் டீயை விட இதில் ரொம்ப மைல்டாக தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லாமல் ரொம்ப மைல்டாக இருக்குது. பிளாக் டீ அதிகமாக குடிக்கிறவங்க இந்த டீயை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இது மாதிரியான புதுசான டீ ரெசிபீஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.